Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பரிசுத்த யோவான் அப்போஸ்தலன் தன்னுடைய நிருபத்திலே மிக அழகாக ஜீவ வார்த்தையை குறித்து அவர் குறிப்பிடுவதை நாம் கவனிக்கின்றோம். யோவான் எழுதின முதலாம் திருமுகம் முதலாம் அத்தியாயம் வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்களை நாம் கவனிக்கும் பொழுது அவர் இங்கே குறிப்பிடுகிறார், ஆதி முதலாய் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற என்று பல நிலைகளிலே ஆண்டவரோடே உள்ள ஒரு ஐக்கியத்தை பரிசுத்த யோவான் அப்போஸ்தலர் தன்னுடைய நிருபத்திலே அவர் குறிப்பிடுவதை நாம் கவனிக்கின்றோம். நாங்கள் இயேசுவை பார்த்தோம், இயேசுவை கேட்டோம், அவரை தொட்டோம், அவரை உணர்ந்தோம், ஆதி முதலாய் என்ற ஒரு வார்த்தையை அவர் குறிப்பிடுவதை நாம் கவனிக்கின்றோம். ஆக இந்த இயேசுவை குறித்து, ஜீவனை குறித்து நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றோம் என்று தூய யோவான் அப்போஸ்தலர் தனது நிருபத்திலே முதலாம் அத்தியாயம் ஒன்றாம் வசனத்தில் அவர் குறிப்பிடுகிறார். அப்பொழுது அந்த ஜீவ வார்த்தையை குறித்து சொல்லும் பொழுது இரண்டாம் வசனத்தில் அது எப்படி ஆரம்பிக்கிறார் என்றால், அந்த ஜீவன் வெளிப்பட்டது என்று ஆரம்பிக்கிறார். ஜீவன் வெளிப்பட்டது. ஆக அந்த ஜீவன் வெளிப்பட்டது நிமித்தமாக அது எங்களுக்குள்ளே எப்படிப்பட்ட கிரியை செய்கிறது என்பதையும் அவர் குறிப்பிடுவதை நாம் கவனிக்கின்றோம். ஆகவே அதை குறித்து நாங்கள் சாட்சி கொடுக்க வந்திருக்கிறோம். முதலாவது ஜீவ வார்த்தையை குறித்து அறிவிக்க வந்திருக்கிறோம். இரண்டாவது எங்களுக்கு வெளிப்பட்ட அந்த ஜீவனை குறித்து சாட்சி கொடுக்க வந்திருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அவருக்குள் இருந்து ஜீவன் புறப்படுகிறது. எப்படி முதல் முதலாவது தேவன் ஆதாமை உண்டாக்கும் பொழுது அவருக்குள் இருந்து ஜீவன் புறப்பட்டு ஆதாம் மனித மண்ணான ஆதாமுக்குள்ளே ஒரு ஜீவ சுவாசம் உள்ளே புறப்பட்டு ஒரு ஜீவனை ஏற்படுத்துகிறது போல கர்த்தருடைய வார்த்தை ஜீவனை ஏற்படுத்துகிறது. Because the word has life. இந்த வார்த்தையை நாங்கள் கேட்டது மட்டுமல்ல, அதை நாங்கள் பார்த்திருக்கிறோம், அதை தொட்டிருக்கிறோம், அதை உணர்ந்திருக்கிறோம் என்ற பல நிலைகளிலே யோவான் சொல்லுகிறார். அந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. ஆகவே தான் யோவான் தன்னுடைய சுவிசேஷத்திலே குறிப்பிடும் பொழுது யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று அவர் குறிப்பிடு குறிப்பிடுவதை நாம் கவனிக்கின்றோம். ஆக வேர்ட் ஹேஸ் லைஃப், வார்த்தைக்கு ஜீவன் இருக்கிறது, அந்த வார்த்தை ஜீவனாய் இருக்கிறது, அந்த வார்த்தை தேவனாய் இருக்கிறது. இந்த வார்த்தையை பற்றி அவர் பேசிட்டு அவர் சொல்றா பாருங்க, நீங்கள் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டதும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். நாங்கள் எதை பார்த்தோமோ, எதை கேட்டோமோ, எதை உணர்ந்தோமோ, எதை தொட்டோமோ அதை குறித்து உங்களுக்கும் சொல்லும்படியாக நாங்கள் விளைகிறோம் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுவதை நாம் கவனிக்கின்றோம். இது எதற்காக நான் உங்களுக்கு அறிவிக்க வேண்டும்? நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்ல வேண்டும்? ஏன் இதை குறித்து உங்கள் பக்கத்திலே நான் சொல்ல வேண்டும் என்று யோவான் சொல்கிறார் என்றால், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை சொல்லுகிறேன், இவைகளை எழுதுகிறேன். Because I want you to be be happy. நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து நான் அறிந்திருக்கிறேன் என்பதை குறித்து யோவான் அப்போஸ்தலன் குறிப்பிடுவதை நாம் கவனிக்கின்றோம். ஆக இந்த அவர் ஜீவன் மட்டுமல்ல, அவர் ஒளியாகவும் இருக்கிறார் என்பதை குறித்து ஐந்தாம் வசனத்தில் சொல்றார் பாருங்க, தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இதையே தான் யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தில் ஐந்தாம் வசனத்தில் சொல்றாரு, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற அந்த மெய்யான ஒளி என்று சொல்லுகிறார். ஆக யோவானிலே வார்த்தையாக இயேசுவை ஜீவனாக அறிவிக்க அறிவித்து நிருபத்திலேயும் அதே தொடர்ச்சியை அவர் கொடுப்பதன் நோக்கம் என்ன? இயேசு என்ற வார்த்தை, வார்த்தை என்ற இயேசுவின் பேரிலே நீங்கள் நம்பிக்கை கொண்டு, விசுவாசம் கொண்டு, அவரோட ஐக்கியம் கொண்டு, நாங்கள் எப்படி ஐக்கியமாக இருக்கிறோமோ அதுபோல நீங்களும் ஐக்கியப்பட வேண்டும் என்பதை குறித்து அவர் விரும்புகிறார். இன்றைக்கு நாம் அந்த வார்த்தையோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோமா? Are we connected with the word of God? Are we connected with the word of the Spirit? தூய ஆவி என்ற வார்த்தையோட, இயேசு என்ற வார்த்தையோட நாம் நம்ம இணைத்திருக்கிறோமா? அப்படி இணைத்தால் மட்டுமே நமக்கு ஒளி கிடைக்கும் என்பதை குறித்து நாம் இங்கே கவனிக்கின்றோம். இந்த வசனத்தில் அவர் சொல்றா பாருங்க, தொடர்ந்து அவர் சொல்றாரு, நாம் அவரோட ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லி இருளிலே நடக்கிறவர்களாக இருந்தால் என்ற ஒரு வார்த்தையை பற்றி பேசுகிறார். இன்னைக்கு நிறைய பேர் நான் இயேசுவோடு ஐக்கியப்பட்டிருக்கிறேன், I have been connected with God, I have been connected with Christ, Jesus Christ என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் இருளிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இருளிலே நீங்கள் நடந்து கொண்டால் வெளிச்சத்தின் பிள்ளையில இருக்க முடியாது, ஒளியை நீங்கள் சேர்ந்திருக்க முடியாது என்ற நிலையிலே அவர் குறிப்பிடுவதை நாம் கவனிக்கின்றோம். ஆகவே ஏழாம் வசனத்தில் இந்த வசனம் இந்த மாதிரி அழகாக சொல்லி முடிக்கிறார் பாருங்க, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவரோட ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். ஆக இயேசு வார்த்தையானவர் மட்டுமல்ல, அவர் ஒளியாய் இருக்கிறார். அந்த வார்த்தையை நாம் தழுவிக்கொள்ளும் பொழுது, அந்த வார்த்தையை தொட்டு பார்க்கும் பொழுது, அந்த வார்த்தையை உணர ஆரம்பிக்கும் பொழுது ஒளி நமக்குள் வீசுகிறது. அந்த ஒளி இருளிலே நடை நடக்காமல், இருளிலே நடக்க விடாமல் வெளிச்சத்தை நோக்கி நடக்க செய்கிறது. ஆக அப்படிப்பட்ட வெளிச்சத்தை நோக்கி நடக்க ஜீவனாய் இருக்கக்கூடிய வார்த்தையாகிய இயேசுவை பற்றிக் கொள்வோம். ஒளியில் நடப்போம், ஒளியின் பிள்ளைகளாய் இருப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.